நெஞ்சம் பேசுதே.
என்ன பண்ண இங்கே நிற்கிறான்?
ஆமாம், சீதா வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அதுக்காக ராம் ஒரு பிளான் போட்டு கொடுத்துருக்கான்.
அப்படியா? என்ன பிளான் பண்ணு? குடம்லாம் வேற எடுத்துகிட்டு வர சொன்னியா, அதான் வேகமாக எடுத்துகிட்டு ஓடி வந்தேன்.
ஆமாம், ராம் தான் குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு வர மாதிரி அப்படி வாங்க, அப்படி கார் வரும், அந்த கார் வரப்போ இடித்து விழுற மாதிரி விழுந்துருங்க, அதுக்கப்புறம் நான் ஒன்றுன்னா சொல்கிறேன் அதுபடி செய்யுங்கன்னு சொன்னான்.
ஆ, இதுவும் நல்ல பிளானாக தான் இருக்குது. சரி, முதல்ல அவங்கள நம்ம வண்டியை விட்டு இறக்கிடலாம். அதுக்கப்புறம் டைலாக்லாம் பேசணுமே, அதெல்லாம் உனக்கு தெரியுமா?
அதுக்கு தான் இந்த காதில் ஹெட்ஃபோன் மாட்டியிருக்கேன். ராம் அங்கேருந்து ஒன்றுன்னா சொல்லிட்டே இருப்பான். அவன் என்னென்ன சொல்கிறானோ அதுபடி அப்படியே செஞ்சுருவான்.
அதுவும் சரிதான். பொண்ணே வந்துட்டாங்க வந்துட்டாங்க, கொடை எடு கொடை எடு.
ஏ, கார் பக்கத்தில் வந்துட்டு விழு விழு விழு.
என்னது நான் விழணுமா? ஆஹா, நடக்கிறது ஒரு குடும்ப கதை, இதுக்கு நான் ஏன் உசுர விடணும்? நீ போய் விடு.
என்ன நாலு முடி, நான் எப்படி போய் விழ முடியும்?
இதோ இப்படிதான்.
ஆ, அடி பாவி, இப்படி தள்ளிட்டிய நாலு முடி.
சரிட்டி சரிட்டி, சண்டேன்னு வந்து அதெல்லாம் சகஜம் இல்லையா? எந்திரி எந்திரி, இன்னும் ஆளைக்கான விழுந்து 10 நிமிஷம் ஆச்சு, இன்னும் காருக்குள்ளேயே உட்காந்துருக்கேங்க.
அதானே.
ஐயோ மேடம், உங்களுக்கு எதுவும் இல்லையே, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க?
ஆம், நல்லா தான் இருக்கேன்.
இவ என்ன விழுந்ததில் மூளையில குழம்பிட்டா என்ன? அவங்க இறங்குனதும் என்ன சொல்லணும்? ஏதோ சண்டைக்கு தானே வரணும். இவ என்ன இப்படி பேசுறா? யா பொண்ணே, என்ன பொண்ணே, என்ன அமைதியாக இருக்க?
ஆ ஆ வேற என்ன என்ன பண்ண சொல்கிற? நீ தள்ளி விட்டதில் கொஞ்சம் மண்டை இதாயிட்டு அதுக்கப்புறம் கெட் போன காணோம். நானும் திரும்பி திரும்பி பார்க்குறேன், அது எங்கே விழுந்துச்சுன்னே தெரியல. எனக்கு இந்த பிளானை பற்றி ஒன்றும் தெரியாது. ராம் தான் நான் காதுலே சொல்கிறேன் சொல்கிறேன்னா அவனுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன்.
அடிப்பாவி, அவனை நம்பி விளங்கும். இப்போ ஹெட்ஃபோன் வேற காணுங்கிற, இப்போ என்ன செய்ய சொல்கிற?
ஆ, அதான் எனக்கு ஒன்றும் தெரியலையே. பேசாண்டி உங்கள் காரை போக விட்டுருவான். எனக்கு ஒரு மாதிரி மண்டை கிறுகிறுத்து வருது. நான் அந்த பக்கமாக போய் ரெஸ்ட் எடுக்க போகிறேன்.
விளங்குச்சு, நல்லா ரெஸ்ட் எடுத்த. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே அனுப்பிட்டு இவ்வளோ தூரம் நீ விழுந்து எந்திரிச்சு இதுக்கு என்ன பிரயோஜனம்? பேசாண்டிக்கிரி, நான் பார்த்துக்கிறேன்.
இவ என்ன செய்ய காத்து கிடக்குறாளோ? ம், ம்.
யோ என்னையா நீ ஒரு பொம்பளை மேலே வண்டி ஏற்றிட்டு ஒன்றுமில்லைன்னு கேட்குற?
அம்மா சாரிம்மா, மன்னிச்சிருங்கம்மா. என் பையன் பார்த்து தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தான், எப்படி இடிச்சானே தெரியல.
அப்பா நாங்களா வந்து விழுந்துட்டோன்னு சொல்கிறீங்களா?
இல்லைம்மா, நாங்கள் பார்த்து தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தோம். நீங்கள் நடுவில் எப்போ வந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
அப்பா நாங்களே பிளான் பண்ணி இந்த பக்கமாக ஒரு கார் வரும், அந்த காரில் போய் விழணும், அப்போ அவங்க எந்திரிச்சு வெளியில் வருவாங்க, அவங்கக்கிட்ட பிரச்சனை பண்ணணும்னு நிற்கிற மாதிரி பேசுகிறீங்க.
ஆ அவனே சும்மா இருக்கான், அவங்கிட்ட போய் நாங்களே பிளான் பண்ணோமா நாங்களே வந்து விழுந்தோமான்னு உண்மை அப்படி ஒளிருவா போலையே.
சொல்லுங்கயா சொல்லுங்க, நாங்களே பிளான் பண்ணி வந்து விழுந்த மாதிரி பேசுகிறீங்க.
இல்லைம்மா, நான் அப்படி சொல்ல வரல, அவங்க வந்தது எங்களுக்கு தெரியல. சாரிம்மா, சாரி, விட்டுருங்க இந்த பிரச்சனை இப்படி விட்டுருங்கம்மா, எங்களுக்கு வேற வேலை இருக்குது. இப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே.
அதை எப்படியா எதுவும் இல்லைன்னு நீ சொல்லுவ? விழுந்த வெளியில் எங்கெங்கெல்லாம் அடிபட்டிருக்கோ எனக்கு தெரியல, ரத்தம் தான் வரல, ஆனால் உள்காயம் ஏதாவது இருக்கும். வாங்க தூக்குங்க, ஹாஸ்பிட்டல் போவோம்.
ஆ இப்போ தான் கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வரா. வா வா. இது என்னம்மா கொடுமையாக இருக்குது, நாங்கள் மேலே கூட ஏற்றலையேம்மா, அந்த அம்மாவாக தான் வந்து விழுந்த மாதிரி எங்களுக்கு தெரியுது. ஏம்மா நல்லா இருப்பீங்க, நாங்கள் ஒரு நல்ல காரியத்துக்கு போயிட்டு இருக்கோம்மா, எதுவும் பிரச்சனை பண்ணாமல் இருங்கம்மா.
என்னையா நான் சொல்லிட்டு இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே நீ ஏதாவது பேசினான்னு வச்சுக்கோ, நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவேன். அந்த பொண்ணுக்கு ரத்தம் தான் வரல, உள்காயெல்லாம் நிறைய இருக்கு பார்த்துக்கோ.
அப்பா அப்பா, எனக்கு என்னமோ அந்த பொம்பளை வேணுக்குன்னே வந்து பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கு. நானும் அம்மாவும் வேணா பொண்ணு வீட்டுக்கு போறோம். நீங்க அந்த பொம்பளையை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போய் என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு வாங்க.
என்னப்பா சொல்கிற, நான் இல்லாமல் நீங்கள் எப்படி போவீங்க?
ஆமாங்க, நானும் தம்பி போய்க்கிறோம், ஒரு பிரச்சனை இல்லை. எனக்கு உங்களை பார்த்தாலே பயமாக இருக்குது, நாங்கள் பார்த்துக்குறோம்.
என்னப்பா இப்படி சொல்கிறீங்க? சரி வேற என்ன பண்ண, இந்த பொம்பளை வேற பிரச்சனை பண்ணுவாங்குது. சரி நான் இதில் கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுறேன், உங்களுக்கு வழி தெரியும்ல?
இல்லப்பா, நாங்க கேட்டுக்கிறோம். அதான் ஊருக்கு வந்தாச்சு இல்ல, இதுக்கப்புறம் கேட்டு கேட்டு போய்க்கலாம். அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு கூட போய்க்கிறோம்.
சரிப்பா. சரிம்மா வாங்க, நான் உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன்.
அது சரி, அவங்க எங்கே போகிறாங்க?
அதெல்லாம் உனக்கு எதுக்குமா, நீ என்ன சொன்ன அதை தான் நான் பண்ணுறேன், பெசாண்டி வா.
அதெல்லாம் முடியாது, நான் அதுக்கும் சேர்த்து தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் பார்த்துக்கோங்க. எனக்கு தெரியாது முதல்ல அவங்க எங்கே போகிறாங்க.
ஏம்மா என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? நாங்கள் இந்த ஊரில் ஒரு பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்மா. ஆ நீ பண்ண பிரச்சனையில் அவங்க ரெண்டு பேரும் தனியாக பொண்ணு பார்க்க போகிறாங்க, நான் உங்களை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேம்மா.
அடப்பாவி, அந்த பொண்ணு பக்கம் நிப்பாட்டத்துக்கு தான் நான் இந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அப்பாவை இந்த பக்கமாக விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் பொண்ணு பார்க்க போகிறாங்களா? ஐயோ,
என்ன நாலு முடி இப்படி பண்ணிட்ட?
நான் என்ன கனவா கண்டேன் இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு? அஜிஜியோ, இப்போ என்ன பண்ண?
எனக்கு தெரியாது, என்னத்தையே பண்ணி தொலை. சை, உன்னை நம்பி வந்தேன் பாரு.
நீ ஹெட்ஃபோனை கீழே போட்டுட்டு பிளான் தெரியாமல் இருந்ததுக்கு நானும் அது என்னத்தையாவது ஒன்று யோசிச்சு பண்ணேன். அதையும் இப்படி ஆயிட்டு. ஐயோ, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி இரு, என்னத்தையோ சொல்லி சமாளிப்போம். வேறு என்னத்த பண்ண? நில்லுங்க நில்லுங்க, போகாதீங்க.
இந்த பொம்பளையும் அங்கே போய் அவங்கள நிப்பாட்டுது.
எதுக்குமா? எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்கள் போகிறோம். உங்களுக்கு என்ன? நீங்கள் சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டல் போங்க.
இல்லைங்க, நீங்கள் ஏதோ நல்ல விஷயமா வந்திருக்கேன்னு சொல்கிறீங்க. நாங்கள் எதுக்கு நடுவில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு? பரவாயில்ல பரவாயில்ல, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய்க்கிறோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்ன முதல்ல அப்படி பேசிச்சு, இப்போ இப்படி பேசுது?
ஆமாம் ஆமாம், ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. அது சரி, நீங்கள் யார் வீட்டுக்கு போகிறீங்க?
அதெல்லாம் எதுக்குமா உங்களுக்கு?
என்னங்க இப்படி இப்படி பேசுகிறீங்க? எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்க, எங்கள் சொந்தக்காரவெல்லாம் நீங்கள் பார்க்க வந்திருப்பீங்க. அப்புறம் எப்படி நான் உங்ககிட்ட எங்க சொல்லுங்க.
பொண்ணு பேர் சீதா, அவங்க மாமா பேர் ராஜு. அவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
வா, சீதா வீட்டுக்கா? போங்க, நீங்கள் அங்கே போகிறதுக்கு நீங்கள் வீட்டுக்கே போகலாம்.
என்னம்மா என்ன சொல்றீங்க?
ஆமாம், அந்த பொண்ணு ஒன்று அவ்வளோ நல்ல பொண்ணு கிடையாது, பார்த்துக்கோங்க. அப்படி இப்படி இருக்கிற ஒரு குடும்பம் தான். உங்களை பார்த்தா நல்ல மாதிரி தெரியுது, அதனால தான் சொல்கிறேன். ஏக்கா, உங்களை பார்த்தா நல்ல பணக்கார வீட்டு ஆட்க மாதிரி தெரியுது. நல்லா பாருங்க, எவ்வளோ டீசெண்டாக மண்டை கிண்டெல்லாம் நல்லா ஹேர் ஹேர் அடித்து நல்லா ட்ரெண்டியாக ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அந்த குடும்பம் அப்படி கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். அது மட்டும் இல்லை, அவங்க உங்களை மாதிரிலாம் இருந்துக்க மாட்டாங்க. நான் சொல்கிறது கேளுங்க, அந்த பொண்ணு உங்களுக்கு வேண்டாம். ஆமாம்,
என்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நல்ல பொண்ணுன்னு தான் சொன்னாங்க. கஷ்டப்பட்ட குடும்பம் தான், பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
இங்கே பாருங்க, உங்களுக்கு புரியாது, நான் சொல்கிறது கேளுங்க. அந்த குடும்பம் கொஞ்சம் அப்படி எப்படி. ஆமாம், இது உங்களுக்கு எப்படி சொல்லுவேன், நீங்கள் ஒரு பொண்ணு தானே, ஏதோ புரிஞ்சுக்கோங்க.
ஓ my God, என்ன இப்படி பேசுகிறீங்க? ஆ அப்படியா?
ஆமாம், நான் சொல்கிறது சொல்லிட்டேன், அப்புறம் உங்க விருப்பம்.
ஐயோ, இவ பாட்டுக்கு என்னென்னலாம் சொல்றா, நம்மளை அடிச்சிருக்க வராங்க.
டேய் என்னடா இந்த பொண்ணு இப்படியெல்லாம் பேசுது, என்ன அப்படி இப்படிங்குது? இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுடா. ஏங்க வண்டியை ரிவர்ஸ் எடுங்க, நம்ம ஊரை பார்த்து போவோம்.
ஆ சூப்பர், இப்போதான் 4 முடி கரெக்டாக பேசியிருக்கா.
அப்படிதான், நல்ல பங்களா நாய் மாதிரி முடிய பொசு பொசுன்னு வளர்த்து வச்சிருக்கா. அதுக்குள்ள மூளை இருக்குமான்னு நினச்சேன், நல்ல வேலை இருக்கு.
அம்மா, இன்னைக்கு காலையிலேயே அந்த பொண்ணோட மாமா நமக்கு அட்ரஸ் சொல்றப்போ இதையும் சேர்த்து தாம்மா சொன்னாரு.
என்னடா சொன்னாரு?
நீங்க இந்த ஊருக்கு வரப்போ இந்த மாதிரி 2-3 பொம்பளை ஆட்கள் உங்ககிட்ட பேசுவாங்க. அவங்க எனக்கு ரொம்ப வேண்டாதவங்க, அவங்களுக்கு இதான் வேலை, ஊருக்குள்ள என்ன நடந்தாலும் இப்படி பேசிட்டு இருப்பாங்க, அவங்க சொல்றதை எதையுமே நீங்க கண்டுக்காதீங்க அப்படின்னு காலையில எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாருமா.
இங்க பாருங்கம்மா, நாங்க முதல்ல இந்த ஊரே கிடையாது. நாங்க பொண்ணு பார்க்க தான் வந்திருக்கோம். நீங்க முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் எங்ககிட்ட பண்ணாதீங்க. எங்ககிட்ட காலையிலே அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. இதுக்கு மேலேயும் நீங்க அவங்க கீழே விழுந்துட்டாங்கன்னு ஒரே காரணத்துக்காக தான் நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்கன்னு சொன்னேன். ஆனா நீங்க அது கூட நடிப்பா இருக்குன்னு எனக்கு இப்பதான் தோணுது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன்னு சொல்லியும் நீங்க திரும்பி வந்து ஒரு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு அந்த பொண்ணு வீட்டை பத்தி பேசுறப்பயே தெரியுது நீங்க அந்த பொண்ணு வீட்டுக்காக தான் ஏதோ இப்படி பண்றீங்கன்னு. இதுவுமே முதலும் கடைசியுமா வச்சுக்கோங்க. இதுக்கு மேல நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா நாங்க போலீஸுக்கு போக வேண்டியது இருக்கும். அப்பா வண்டியில இருங்க, நாம போலாம்.
டேய் கொஞ்சம் இருடா. அந்த பொம்பளை பேசின பேச்சுக்கு, அதுவும் அந்த ஒத்த சைடு ரோஸ் வச்சிருக்கு பாரு, அந்த பொம்பளைய எம்மா.
ஏங்க விடுங்க, வந்த இடத்துல எதுக்கு பிரச்சனை, வாங்க கிளம்புவோம்.
இங்கே பாரு, நாங்கள் இங்கே ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்திருக்கனால உன்னை விட்டு போகிறேன். இல்லைன்னா வச்சுக்கோ, நீ பேசின பேச்சுக்கு இனிமே நீ எந்த ஊருக்கு போனாலும் என் கண்ணு முன்னாடி மட்டும் வந்துடாத பார்த்துக்கோ, தொலைச்சு போடுவேன்.
ஆமா.
நவருமா, நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டாம், நவரு.
ஆ ஆ இந்த இந்த போகிறேன், இந்த போகிறேன்.
இங்கே பாருடி, நீ அழுதுகிட்டே இருக்கிறனால காரியத்தை சாதிச்சிடலான்னு மட்டும் நினைக்காத. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க. ஒழுங்கா இந்த சேலையை கட்டிட்டு வந்து நில்லு.
ஆமா ப்ளீஸ்மா, வேணாம்மா.
என்ன டி வேணா? ஆ, உன்னால நான் அவமானப்பட்டது மட்டும் பத்தாம ராஜுவும் போய் அவமானப்பட்டு வந்திருக்கான். இன்னும் மாதிரி உனக்கு அறிவு வரல? கொஞ்சமாவது சோறு போட்ட வீட்டுக்கு விசுவாசமா இருடி.
அம்மா எனக்கு தெரியுமா, பட் இருந்தாலும் இது வேணாம்மா, நான் உன் கூடயே இருந்துக்கிறேம்மா, ப்ளீஸ்மா.
அது எப்படிடி ஒரு பொம்பளை பிள்ளை ஆ, அம்மா வீட்டிலேயே இருக்க முடியும்? ஆ, கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டாம். இன்னும் 10 நிமிஷத்தில் அவங்க வந்துருவாங்க. ஒழுங்கா அந்த சேலையை கட்டிட்டு வந்து நில்லு. இதுக்கு மேலே நீ ஏதாவது பண்ணன்னு தெரிஞ்சது என்னை நீ உயிரோடையே பார்க்க முடியாது பார்த்துக்கோ. அம்மான்னு உனக்கு ஏதாவது என்ன இருந்துச்சுன்னா ஒழுங்கா அதை கட்டிக்கிட்டு வெளியே வா. அது மட்டும் இல்லை, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட எதுவும் மூச்சு விடக்கூடாது. அங்கே வச்சு சம்மதமான்னு கேட்குறப்ப சம்மதம்னு சொல்லணும். அதை தவிர்த்து நீ ஏதாவது பேசுன, அங்கே வச்சு அழுத செஞ்சேன்னு எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். இப்போவும் சொல்கிறேன், இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்ம கஷ்டப்பட்டவங்கன்னு தெரிஞ்சும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டே ரெடியாக இருக்காங்க. தரகர்கிட்ட நல்லா விசாரிச்சாச்சு. அவர் அவங்க ரொம்ப ரிச்சான குடும்பம்னு சொல்கிறாங்க. பணக்கார குடும்பத்துலேருந்து நம்மளை மாதிரி குடும்பத்தில் வந்து பொண்ணு எடுக்க வராங்கன்னா அவங்க எவ்வளோ நல்லவங்களா இருப்பாங்க. இந்த சம்மதம் நடந்தே தீரன்னு பார்த்துக்கோ. அதுக்கு நடுவில் யார் வந்தாலும் நான் விட மாட்டேன். நான் சொன்னது சொன்னதுதான், புரியுதா? இந்த சம்மந்தம் மட்டும் தட்டி போச்சு என்னைய உயிரோடையே நீ பார்க்க முடியாது.
வாங்கங்க, வாங்க வாங்க வாங்க.
ஆ ஆ ஆமாம்.
இருங்கங்க, இருங்க இருங்க. டீ காஃபி எடுத்துகிட்டு வரேங்க. பொண்ணு கொஞ்சம் ரெடி ஆகிட்டுருக்கு. ரெடியானது கூப்பிட்டு வந்துடுங்க.
ஆ பரவாயில்ல பரவாயில்லம்மா, பெண்கள் இல்லையா, கொஞ்சம் மெதுவாக தான் ரெடி வாங்க. ரெடி ஆகிட்டு வரட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
அத்தை போய் காப்பி எடுத்துட்டு வா.
ஆ இந்த போகிறேன்ப்பா. ஆ
உங்களுக்கு வர வழியில எதுவும் சிரமரமா இல்லையே? வழிலாம் உங்களுக்கு கரெக்டாக ரூட்லாம் தெரிஞ்சதில்ல?
இல்லைப்பா, ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் கரெக்டாக பார்த்து வந்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏங்க அந்த பொம்பளைங்க பிரச்சனை பண்ணுச்சுல்ல?
இங்கே பாரு வாசுகி, சும்மா இரு, நம்ம பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லக்கூடாது, அமைதியாக இரு.
சரிங்க.
என்னங்க ஏதாவதுன்னா சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. தரகர் எங்களை பற்றி எல்லாம் சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு பரிபூர்ண சம்மதம். மாப்பிள்ளையே நேரில் வந்தாச்சு, ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி நல்லா ஜம்முன்னு தான் இருக்காரு. ஆனால் நாங்கள் தான் கொஞ்சம் கஷ்டப்பட்ட குடும்பம். சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. ஆனால் எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சொத்து இருக்குது ஊரில். ஆனால் அது விற்று தான் இது பண்ண முடியும். பொண்ணுக்கு எங்களால் முடிஞ்ச அளவு தான் செய்ய முடியும்.
அதெல்லாம் பரவாயில்லப்பா, நாங்கள் தான் தரகர்கிட்ட சொன்னோமே, எங்களுக்கு கஷ்டப்பட்ட குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, எங்களுக்கு பொண்ணு மட்டும்தான் தேவைண்ணே, நீங்கள் ஒரு கவலையும் படாதீங்க, நாங்கள் நகை போட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு போகிறோம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நல்ல குடும்பமாக இருக்கீங்க. என் சீதாவுக்கு இதை விட நல்ல குடும்பம் அமையவே அமையாது. ரொம்ப நன்றி சார். நீங்கள் சீதாவுக்கு மாமனார் மட்டும் இல்லை, ஒரு அப்பாவாகவும் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, எல்லாம் பார்த்துக்கலாம்.
அங்கே பாருங்க, பொண்ணே வந்துட்டா.
பொண்ணை நல்லா பார்த்துக்கோடா, அப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு வந்து சொல்லக்கூடாது. பா வாங்கப்பா.
ஏங்க பிள்ளைய போட்டு இப்படி கிண்டல் பண்ணிருக்கீங்க?
டேய், எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குடா, நல்ல லட்சணமாக அழகாக இருக்கு அந்த பொண்ணு.
எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா பொண்ணை.
அப்புறம் என்னங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ இன்றைக்கே பேசி முடிச்சிடலாங்க. நாம் எத்தனை இடத்துல பொண்ணு தேடிட்டு இருக்கோம். ஆ இந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்குங்க, இன்றைக்கே பேசி முடிச்சிடலாங்க.
சரி சரி இருங்க, மாமியாராகிறதுக்கு உனக்கு அவ்வளோ அவசரமா? இரு பேசிட்டு சொல்கிறேன்.
வாங்க, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் கிண்டல் தான்.
<laughs> ஆமாம், எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு விருப்பமானு கேட்டு சொல்லுங்க.
அது எதுக்கு ஐயா கேட்டுக்கிட்டு? பொண்ணுக்கு விருப்பம்தான் விருப்பம்தான்.
இல்லை, பொண்ணு வாயாலேயே ஒரு தடவை பையனை பார்த்து சொல்லிட்டேன்னா எங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
அம்மா அம்மா.
என்ன டீ என்ன? இங்கே பாரு, ஆளுக்கு முன்னாடி என்னை கேவலப்படுத்திட்டு போயிடாத. ரூமுக்குள்ளே சொல்லதான் சம்மதம்னு நீ மட்டும் சொல்லலை, அப்புறம் நீ அம்மா பார்க்கவே முடியாது பார்த்துக்கோ.
அம்மா.
அழாத டி நாயே நாயே அழாத, நான் சொல்கிறத கேளு. திரும்பி சிரிச்சுக்கிட்டே சம்மதம்னு சொல்லிட்டு உள்ளே போயிரு, இல்லைன்னா அவ்வளோதான்.
சரிம்மா.
என்னம்மா பொண்ணு ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கு. என்ன எதுனாலும் சொல்லுங்க, எதுனாலும் சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா. இந்த பொண்ணு பார்க்குறல அதான் கொஞ்சம் வெக்கப்படுறா. அவளுக்கு சம்மதம் தான். இந்த அவளே சொல்கிறா. சொல்லுமா, சொல்லு.
எனக்கு சம்மதம்.
அப்புறம் என்ன? டேய் உனக்கு?
எனக்கும் பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கும் சம்மதம் தான்ப்பா.
அப்புறம் என்னப்பா, பொண்ணுக்கும் பையனுக்கும் ரெண்டு பேத்துக்குமே பிடிச்சிருக்கு, எங்களுக்கும் பிடிச்சிருக்கு, எங்களுக்கும் சம்மதம் தான்ப்பா.
<laughs> ரொம்ப சந்தோஷமா, சந்தோஷம்.
ஆமாய்யா, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். ஆ, சரி சீதா, நீ உள்ளே போம்மா, நாங்கள் மற்ற விஷயத்த பேசிக்கிறோம். ரொம்ப நன்றியா. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். ஆனால் அதை கூட பார்க்காம நீங்கள் ரொம்ப பெரிய இடத்த ஆட்க என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிருக்கீங்க.
இங்கே பாருங்கம்மா, அழாதீங்க. எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு தான் நாங்கள் பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். எங்களுக்கு கஷ்டப்பட்ட குடும்பம் அது இதுன்னு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு நல்ல பொண்ணாக இருக்கணும், குணமாக இருக்கணும், அதை தாம்மா நாங்கள் எதிர்பார்க்குறோம். நாங்கள் ஆல்ரெடி எல்லாத்தையுமே ராஜிக்கிட்ட சொல்லிட்டோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ரொம்ப நன்றியா. ரொம்ப நல்ல குடும்பமாக இருக்கீங்க. சீதாவுக்கு இப்படி ஒரு குடும்பம் கிடைக்கவே கிடைக்காது.
ஆ சரிம்மா, நாங்கள் இன்னைக்கு பொண்ணு பார்க்க தான் வந்தோம். முடியுமோ முடியாதோன்னு எங்களுக்கு தெரியலை. அதனால் நாங்கள் எதுவும் எடுத்துகிட்டு வரல. தற்போதைக்கு ஒரு சேலையும் பூவும் மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை இப்போதைக்கு வச்சுக்கோங்க. நாம ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாண தேதி குறிச்சிடலாம்.
ஆமாம்மா, கொஞ்சம் கல்யாணத்தை சீக்கிரம் வைக்கணும். நாங்கள் நிச்சயதார்த்தம் வைக்க வேண்டாம்னு நினைக்கிறோம். ஏன்னா எங்கள் பையனுக்கு வந்து ஒரு தசை ஆரம்பிக்குதுமா, அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணணும்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு. அதனால தான் சீக்கிரம் நாங்கள் கல்யாணம் வைக்கணும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு அதில் எதுவும் பிரச்சனை இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆனாலும் உடனேன்னு சொன்னால் எப்படியா? நாங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணணும், செய்யணும்.
அதாம்மா, நாங்கள் ராஜுக்கிட்ட எல்லாம் சொல்லிட்டோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நகை கிகை எதுவுமே நீங்கள் போட வேண்டாம். உங்ககிட்ட இருக்கிறது உங்களுக்கு போடணும்னா போட்டு விடுங்க, அவ்வளோதான். நாங்கள் பொண்ணு வீட்டுக்கு எல்லா நகையும் போட்டு நாங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறோம். ஒரு பிரச்சனை இல்லை. கல்யாண செலவும் நாங்களே ஏற்றுக்கிறோம். எப்படியும் இந்த வாரத்துக்குள்ளே கல்யாணம் முடிச்சிட்டோன்னா எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப நல்லது.
ஒரு வாரமா? என்னையா, ஒரு வாரம் ரொம்ப கம்மியாக இருக்கே.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நாங்கள் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறோன்னு சொல்கிறோம்ல.
அத்தை நீ சும்மா இரு அத்தை, நான் பேசிக்கிறேன். எங்களுக்கு சம்மதம் தான்.
சரி, ராஜு சொன்னால் எனக்கும் சரி, எனக்கும் சம்மதம் தாம்மா. அப்புறம் என்ன, ஏங்க வாங்க, தட்டை எடுத்து கொடுத்து மாற்றிக்கலாம்.
வாங்க வாங்க, சம்மதம் சம்மதம், தட்டு மாத்திக்கலாம்.
எப்போ ராமு, கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க போ. இருக்கட்டா நீ இப்போ என்ன? என்னப்பா இப்படி சொல்ற? நீ சொன்ன பிளான் படி எங்களால் பண்ண முடியலப்பா. வர வழியில் விழுந்து செஞ்சு நிறைய பிரச்சனை ஆயிட்டு.
ஆமாம் ராமு, நானும் முடிஞ்ச அளவுக்கு மோதி பார்த்தேன். ஆனால் என்னால் ஒன்றும் முடியல.
அதான் தெரியுமே நீங்கள் சொதப்புவீங்கன்னு. அதான் இன்னொரு பிளானோட வந்திருக்கேன். என்னப்பா சொல்கிற? இன்னொரு பிளானா? ஆமாம், இந்த பிளானை சொதப்பிட்டேனா இன்னொரு பிளானே கையோட போட்டு வைப்பான்னு போட்டு வச்சிருக்கேன். சாரி, கொஞ்சம் கழுத்து வலிக்கு, இந்த பக்கம் வர்றீங்களா? ஏ ராமு, எனக்கு ஒன்றுமே புரியலடா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. ஏன் அண்ணி இப்படி பயப்படுறீங்க? அவங்க இப்போ சம்மதம் தானே சொல்லியிருக்காங்க, இன்னும் கல்யாணம் நடக்கலையே. அவன் எப்படியும் என்னை தாண்டி தானே இந்த ஊரை விட்டு வெளியே போனோம். என்னை தாண்டி அவன் போயிடுவான். நம்ம பசங்களோட ஊர் எல்லையில நிற்க சொல்லியிருக்கேன். இன்னைக்கு அவனை வாங்குற வாங்கல அவன் இந்த பக்கமே வரமாட்டான். என்னப்பா சொல்ற? எதுவும் பிரச்சனை ஆச்சுன்னா ஆயிராதே. இதெல்லாம் பிரச்சனை ஆகணும் தானே பண்றான் நீ. நீங்க என்ன லூசா? பிரச்சனை ஆகணும். Wait and watch. என்னப்பா பண்ண போற? அபி தேகோ சூப்பிஸ்தானோ.